வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் Kubernetes. ஆனா இது ஒரு டெக்னாலஜியா மட்டும் பார்க்காம அதுக்குள்ள இருக்கிற ஒரு ஆழமான ஐடியாவை பத்தி பேச போறோம். அதாவது தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிற ஒரு சிஸ்டம். வாங்க, ஒரு சின்ன கற்பனையோட ஆரம்பிக்கலாம். உங்க சாஃப்ட்வேருக்கு ஒரு மனுஷனுக்கு இருக்கிற மாதிரி ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தா எப்படி இருக்கும்? அதாவது அதுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்தா யாருடைய உதவியும் இல்லாம அதையே அது சரி செஞ்சுக்கிட்டா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை மாதிரி இருக்கலாம். ஆனா இதுதான் கூபர்நெட்டிஸோட அடிப்படை தத்துவம். இதுக்கு பேரு டிசையர்ட் ஸ்டேட், அதாவது விரும்பிய நிலை. சரி, அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் விளக்கமா பார்ப்போம். நீங்க சிஸ்டம் கிட்ட இதை செய் அதை செய்ன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஆர்டர் போட தேவையில்ல. அதுக்கு பதிலா எனக்கு கடைசியா இப்படி இருக்கணும் அப்படிங்கிற உங்க இலக்கை மட்டும் சொன்னா போதும். எப்படி செய்யணுங்கிற வேலையை Kubernetes பாத்துக்கும். இதுக்கு பேரு தான் டிக்ளரேட்டிவ் அப்ரோச். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா நம்ம வீட்ல இருக்கிற தெர்மோஸ்டாட் மாதிரி தான் இது. நீங்க 24 டிகிரின்னு செட் பண்ணிட்டீங்கன்னா ரூம் சூடானா அதுவே ஏசி ஆன் பண்ணும், ரொம்ப கூலாச்சுன்னா ஆஃப் பண்ணிடும் இல்லையா? அந்த மாதிரி கியூபர்நெட்டிஸும் உங்க சாஃப்ட்வேரை நீங்க செட் பண்ண ஸ்டேட்லயே வச்சுக்க எல்லா வேலையையும் பார்க்கும். சரி, அப்போ இந்த நோய் எதிர்ப்பு சக்தி சிஸ்டம் நிஜத்துல எப்படிதான் வேலை செய்யுது? இது ஒரே ஸ்டெப்ல நடக்கிற விஷயம் இல்ல. பல லேயர்ஸ்ல, அதாவது பல கட்டங்களா இது செயல்படுது. ஒவ்வொரு விதமான பிரச்சனைக்கும் ஒவ்வொரு விதமா ரியாக்ட் பண்ணும். இங்க பாருங்க, இந்த படிநிலைகள் ரொம்ப முக்கியம். முதல்ல ஒரு பாடுக்குள்ள இருக்கிற சின்ன கண்டெய்னர் ஃபெயில் ஆச்சுன்னா Kubernetes உடனே அதை ரீஸ்டார்ட் பண்ணிடும். சரி, ஒருவேளை அந்த கண்டெய்னர் மட்டும் இல்லாம மொத்த பாடுமே ரெஸ்பாண்ட் பண்ணலனா Kubernetes சட்டுன்னு ஒரு புது பாடை உருவாக்கிடும். இதுக்கும் மேல அந்த பாட் ரன் ஆகுற மிஷினே, அதாவது நோடே ஃபெயில் ஆயிட்டா என்னாகும்? அப்போ Kubernetes அங்க இருக்கிற எல்லா வேலையும் எடுத்து நல்லா வேலை செய்யற இன்னொரு நோடுக்கு மாத்திடும். பாத்தீங்களா? பிரச்சனை சின்னதா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி, அதுக்கேத்த மாதிரி ஒரு தீர்வு இருக்கு. ஆனா விஷயம் இதோட முடியல. Kubernetes வெறும் ரீப்ளேஸ் மட்டும் பண்றதில்ல, அது ரொம்ப புத்திசாலித்தனமா டிராஃபிக்கையும் மேனேஜ் பண்ணும். அதாவது ஃபெயிலான பாடுக்கு எந்த யூசரோட ரிக்வெஸ்டும் போகாது, நல்லா ஒர்க் ஆகிற பாடுக்கு மட்டும்தான் போகும். அதோட டேட்டா ஸ்டோர் பண்ற மாதிரியான அப்ளிகேஷன்ஸ்ல ஒரு பாட் ஃபெயில் ஆனா கூட அதோட ஸ்டோரேஜை புது பாடு கூட கரெக்டா கனெக்ட் பண்ணி டேட்டா லாஸ் ஆகாம பாத்துக்கும். சரி, இவ்ளோ வேலையும் நடக்குதே, இதெல்லாம் யாரு செய்யறா? இது ஏதோ மேஜிக் இல்ல. இதுக்கு பின்னாடி கண்ட்ரோலர்ஸ்னு சொல்லப்படுற ஒரு டீம் ஆஃப் ஆட்டோமேட்டட் ஏஜென்ட்ஸ் விடாம வேலை செஞ்சுட்டு இருக்குது. இங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா இந்த கண்ட்ரோலர்ஸ் கிட்ட இருக்கிற வேலை பகிர்வு தான். உதாரணத்துக்கு கியூப்லெட்ன்றது ஒவ்வொரு மிஷின்லயும் இருக்கிற ஒரு லோக்கல் சூப்பர்வைசர் மாதிரி. அந்த மிஷின்ல மட்டும் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கும். ஆனா Replica Set controller மாதிரி சில கண்ட்ரோலர்ஸ் ஒரு மிஷினை மட்டும் பார்க்காது, முழு கிளஸ்டரையும் கண்காணிக்கும். 3 காப்பி ரன் ஆகணும்னு சொன்னா அது முழு சிஸ்டம்லயும் 3 காப்பி இருக்கிறத உறுதி செய்யும். கேட்கவே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குல்ல? உண்மையிலே இது ரொம்ப சக்தி வாய்ந்ததுதான். ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தை நாம இப்ப புரிஞ்சுக்கணும். கூபர்நெட்டிஸ்னால என்ன செய்ய முடியாது, அதோட எல்லைகள் என்ன?
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. உங்க அப்ளிகேஷன்ல ஒரு கோடிங் மிஸ்டேக் இருக்குன்னு வச்சுக்கலாம். அதனால அது அப்பப்ப Crash ஆகுது. Kubernetes அதை உடனே ரீஸ்டார்ட் பண்ணிடுது. இப்படியே இது திரும்ப திரும்ப நடந்தா அந்த சிஸ்டம் உண்மையிலேயே ஹெல்த்தியா இருக்கா இல்லையா? இங்கதான் நாம இந்த பகிரப்பட்ட பொறுப்புங்கிற ஐடியாவை புரிஞ்சுக்கணும். கியூபர்னெட்டிஸோட வேலை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லெவல்ல எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கிறது தான். அதாவது ஃபெயிலான கண்டெய்னரை ரீப்ளேஸ் பண்றது, கரெக்டான எண்ணிக்கையில பாட்ஸ் ரன் ஆகிறத பாத்துக்கிறது, இதெல்லாம் அதோட வேலை. ஆனா உங்க அப்ளிகேஷன் கோடுல இருக்கிற தப்பையோ இல்ல ஸ்டோரேஜ் சிஸ்டம்ல இருக்கிற ஒரு பிரச்சனையோ அதால சரி பண்ண முடியாது. அது உங்க வேலை. இது ஒரு கவுண்டர் இன்ட்யூட்டிவ் பாயிண்ட், அதாவது நாம எதிர்பார்க்காத ஒரு விஷயம். குபர்னெட்டிஸோட இந்த அசாதாரணமான செல்ஃப் ஹீலிங் திறன் சில சமயம் நம்ம அப்ளிகேஷன்ல இருக்கிற உண்மையான பிரச்சனைகளை நம்ம கண்ணுல இருந்து மறைச்சிடலாம். சிஸ்டம் வெளியே இருந்து பார்க்கறதுக்கு நல்லா ஓடுற மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள அது செத்து செத்து பொழைச்சிட்டு இருக்கிற ஒரு ஜாம்பி சிஸ்டம் மாதிரி இருக்கும். அப்போ இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? கியூபர்னெட்டிஸோட இலக்கு வெறும் ஆட்டோமேஷன் மட்டும் கிடையாது. அதையும் தாண்டி ஆட்டானமி, அதாவது தன்னாட்சி. வெறும் டாஸ்க்குகளை ஆட்டோமேட் பண்றதுக்கும் ஒரு சிஸ்டம் தன்னையே நிர்வகிச்சுக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. இது டெக்னாலஜியோட அடுத்த கட்ட பரிணாமம். இறுதியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை சிந்திக்க வைக்க விரும்புறேன். நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் அதுவே சரி செஞ்சுக்கும் போது அதை பத்தி நாம கவலைப்பட தேவையில்லை. அப்போ அந்த நேரத்தையும் நம்ம மூளையும் நாம எந்த மாதிரியான பெரிய புதிய பிரச்சனைகளை தீர்க்க பயன்படுத்தலாம்?